பிள்ளையே, நீ இன்று காத்திருக்கிறாய். ஆனால் நான் அமைதியாக இல்லை. உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றையும் நான் கேட்கிறேன். நீ ஏன் தாமதம் என்று கேட்கிறாய். ஆனால் நான் சரியான நேரம் என்று சொல்லுகிறேன். நீ பல நாட்கள் அழுதிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் இரவில் மட்டும் கண்ணீர் விட்டிருக்கிறாய். என்னால் முடியாது என்று நினைத்திருக்கிறாய். என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று உணர். நீங்கள் சிரிக்கிறீர்கள், ஆனால் உங்கள் உள்ளத்தில் ஒரு போராட்டம் நடக்கிறது. யாருக்கும் தெரியாமல் நீங்கள் சுமை சுமக்கிறீர்கள். வெளியில் வலிமையாக இருக்கிறீர்கள், ஆனால் உள்ளே உடைந்து போயிருக்கிறீர்கள். என்னால் இன்னும் எவ்வளவு தாங்க முடியும்? இந்த கேள்வி உங்களுக்குள் எழுந்திருக்கிறது. குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், பணத்தில் தட்டுப்பாடு இருக்கலாம். ஆனால் கேளுங்கள், உங்கள் கண்ணீர் வீணாகவில்லை. உங்கள் அமைதியான பிரார்த்தனை கேட்கப்பட்டது. நீங்கள் விழுந்த தருணம் கூட ஒரு முடிவு அல்ல. நீங்கள் இப்போது பார்க்க முடியாத ஒரு வேலை உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. நீங்கள் ஆனால் கேளுங்கள், உங்கள் கண்ணீர் வீணாகவில்லை. உங்கள் அமைதியான பிரார்த்தனை கேட்கப்பட்டது. நீங்கள் விழுந்த தருணம் கூட ஒரு முடிவு அல்ல. நீங்கள் இப்போது பார்க்க முடியாத ஒரு வேலை உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. நீங்கள் இது முடிந்தது என்று நினைத்த இடத்தில் உங்கள் இதயம் இப்போது சோர்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தோல்வி அடைந்தவர்கள் இல்லை. நீங்கள் இன்னும் நின்றிருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் முயற்சி செய்கிறீர்கள். அதுவே உங்கள் வலிமை. இந்த போராட்டம் உங்களை உடைக்கவில்லை, உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இன்று நீங்கள் சுமையாக உணர்கிறதை நாளை சாட்சியாக பார்க்கிறீர்கள். இது உங்கள் முடிவு அல்ல, இது உங்கள் மாற்றத்தின் தொடக்கம். உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்கலாம், ஆனால் தோல்வி இல்லை. இன்று மூடப்பட்ட கதவு நாளை பெரிய சாட்சியாக மாறும். நீ இழந்ததை நினைத்து வருந்தாதே. நீங்கள் இப்போது பார்க்கிற சூழ்நிலைதான் உங்கள் உறுதி அல்ல. நீங்கள் அனுபவிக்கும் தாமதம் தோல்வி அல்ல. இப்போது கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம், ஆனால் நான் திறக்கப் போகும் கதவு யாராலும் மூட முடியாது. நீங்கள் இழந்ததை நினைத்து அழுகிறீர்கள், ஆனால் நான் தரப்போகிறதை நீங்கள் கற்பனை கூட செய்யவில்லை.
இன்று முதல் உன் கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். உன் சாபம் சாட்சியாக மாறும். உன் தோல்வி வெற்றியாக மாறும். நீ இப்போது கேட்கும் இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஆகும். நம்பிக்கை இழக்காதே. இன்னும் சிறிது காலம் தாங்கிக் கொள். நான் செய்கிறேன், நான் மாற்றுகிறேன், நான் உன்னை உயர்த்துகிறேன். இப்போது உங்கள் நம்பிக்கை சோர்ந்திருக்கலாம். ஆனால் அது முழுமையாக அணைந்துவிடவில்லை. நீங்கள் இன்னும் கேட்கிறீர்கள். நீங்கள் இன்னும் நம்ப முயற்சிக்கிறீர்கள். அதுவே உங்கள் வலிமை. இன்று நான் அறிவிக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் வருகிறது. உங்கள் கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் தாமதம் சாட்சியாக மாறும். இன்று முதல் பயம் உங்களை கட்டுப்படுத்தாது. இன்று முதல் சந்தேகம் உங்களை ஆளாது. நீங்கள் உயர்வீர்கள். நீங்கள் மீள்வீர்கள். நீங்கள் வெல்வீர்கள். உங்கள் வீட்டில் சிரிப்பு திரும்பும். உங்கள் இருதயத்தில் சமாதானம் திரும்பும். உங்கள் முயற்சிக்கு பலன் வரும். இது வெறும் வார்த்தை அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம். இன்று கேட்கிற இந்த செய்தி ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது உங்கள் நம்பிக்கையை மீண்டும் எழுப்பும் ஒரு தருணம். இது உங்கள் முடிவு அல்ல. இது உங்கள் உயர்வின் தொடக்கம்.
ஜெபம். கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்கள். அவர்களின் கண்ணீரை துடைத்தருளும். அவர்களின் வீட்டில் சமாதானம் தரும். அவர்களின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறக்கட்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு தைரியம் தாரும். காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி தரும். இது ஒரு மாற்றம் ஆரம்பிக்கட்டும். ஆமேன்.
இந்த செய்தி உங்களை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த வார்த்தை இன்னொருவருக்கும் உதவ வேண்டும் என்றால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனை தேவையை கமெண்டில் எழுதுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். இந்த மாதிரி தினமும் ஒரு ஊக்கமளிக்கும் செய்தி வேண்டுமானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்று ஒரு மாற்றம் ஆரம்பமாகிறது.